அண்ணா வணக்கம்.
வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கம். அடுத்த உயிர் உரம் பார்த்தீங்கன்னா N W D C.
சரிங்க.
சரிங்களா? N W D C அப்படின்னா நியூ வேஸ்ட் டீகம்போசர். சரியா?
ஓகேங்க.
இது வந்து நீங்கள் என்னென்னா பூச்சி பாதுகாப்பு, பூச்சி பாதுகாப்புன்னா பூச்சியிலிருந்து செடிகளை பாதுகாக்கிறதுக்கு யூ உபயோகமாகுது.
சரிங்க.
இதைய வச்சு நீங்கள் நிறைய இடுபொருட்களும் தயார் பண்ணலாம்.
என்னென்ன பண்ணலாங்கண்ணா?
அதாவது இந்த பொருளை யூஸ் பண்ணி இதை மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னா இந்த சொல்யூஷனை வச்சு மீனமில ரெடி பண்ணலாம்.
சரிங்க. சரிங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்திலை கரைசலெல்லாம் ரெடி பண்ணலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி போரானும் இதை யூஸ் பண்ணி ரெடி பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
எருக்கந்தலை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு போரானை எப்படி யூஸ் பண்ணலாம், ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் சொல்கிறோம்.
சரிங்க. சரிங்க.
ஆக்சுவலாக இது ஒரு ஆர்கானிக் ஆசிட். சரிங்களா?
சரிங்க.
பிஹெச் லெவல் ரொம்ப குறைவாக இருக்கும்.
ஓ சரிங்க.
அதனால் இது ஸ்ப்ரே, இது பூச்சி பாதுகாப்புன்னு நான் முதல்ல சொன்னேன்.
சரிங்க.
பூச்சிக்கு பாதுகாப்பு அப்படின்னா இது நீங்கள் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறப்போ மேலே ஒரு லே லேயர் மாதிரி கோட்டிங் ஃபார்ம் ஆகிக்கும்.
ஓ சரிங்க.
ஒரு வெள்ளை கலர் சும்மா லைட்டாக ஒரு தின் லேயர் மாதிரி இருக்கும். இது புரோட்டீன் அண்ட் என்சைம் மிக்சர் அதுவும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால பாலிசாக்கரைட்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
சரிங்களா?
ஓகேங்க.
அது மேலே ஒரு லேயராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கும் ரொம்ப பலனளிக்கக்கூடிய கோட்டிங் அது. சரிங்களா?
ஓ சரிங்க.
ப்ளஸ் கொஞ்சம் வளவளப்பு தன்மையோடு இருக்கிறதுனால பூச்சிகள் நகர முடியாது. கிட்டத்தட்ட ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூச்சிகள்லேருந்து நல்ல பாதுகாப்பு கொடுக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் ஒன்ஸ் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் மாதிரி இருக்கும்.
ஓ சரிங்க.
இது பேரே பார்த்தீங்கன்னா கவர்ச்சின்னு வச்சுருக்காங்க.
ஓ சரிங்க.
கவர்ச்சின்னா தமிழில் வந்து கவசம்.
சரிங்க.
இப்போ இது எப்படி பல மடங்கு பெருக்கிறது அப்படிங்கிறத நேரடியாக பார்க்கலாம்.
சரிங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாம் பெருக்க போகிறது மதர் கல்ச்சர் N W D C. இதையும் மறுபடி மறுபடியும் நீங்கள் பெருக்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
ஓகேங்களா? இது வந்து கவச்சுன்னு சொல்லுவாங்க. எதுக்காகன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டி, அதாவது என்னென்னா ஒன்ஸ் எதுக்கு கிராப்புக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா ஒரு கவசம் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும்.
சரிங்க.
இது ப்ரோட்டீன்ஸ் என்சைம்ஸும் சப்ளை பண்ணால் அதே சமயத்தில் ஃப்ரெஷ்ஷாக எந்த பூச்சியும் வராமல் பார்த்துக்கும்.
ஓ சரிங்க.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மதர் கல்ச்சர் ஒரு பாட்டில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம்.
ஓகேங்க. சரிங்க.
ஓகேங்களா? இது வந்து இரநூறு லிட்டர் போடுற ரெண்டு கிலோ வெல்லம் நம்ம அங்கே கொட்டி வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும்.
சரிங்க. சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
வேம் பதினஞ்சு நாள், இது பன்னெண்டு நாள், மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள், ஃபோர் ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஆயிரும்.
ஓ சரிங்க.
ஓகேங்களா?
சரிங்க.
இந்த N W D C use பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, இந்த மாதிரி நிறைய பை ப்ராடக்ட் இது யூஸ் பண்ணி ரெடி பண்ணலாம்.
சரிங்க. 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 சரிங்க.
அது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக சொல்லுவோம். இது இது இதுலேயுமே O W D C use பண்ணி உங்களுக்கு ஏகப்பட்ட இடுபொருள் ரெடி பண்ணலாம்.
ஓ! சரிங்க, சரிங்க.
சரிங்களா? அதனால் நீங்கள் வெளியில் எதுவுமே வாங்கணுங்கிறது தேவையே படாது.
அவசியம் இல்லைங்க.
சரிங்களா?
அதான், அதாங்க.
ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கழுவி வச்சுருங்க. சரிங்களா?
ஆ சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெல் டேஸ் வந்து மல்டிப்ளை பண்ணோன்னா N W D C daily two times வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு இருபதுலேருந்து முப்பது சுற்று, அதிகமாக சுற்றினாலும் தப்பு இல்லை.
N W D C. சரிங்க.
சரிங்களா? அப்போ மல்டிப்ளை ஆகிக்கும்.
ஓகே, ஓகேங்க.
இதே நீங்கள் மீன் இருக்கு இல்லைங்களா, அக்வா பம்ப் வச்சா கிட்டத்தட்ட ஏழு நாள்லேயே ரெடி ஆயிரும்.
ஆமாங்க. Okay, okay.
சரிங்களா? நீங்கள் அடிக்கடி கல் இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லைங்க. Okay, okay.
சரிங்களா? அது நம்ம ஃப்யூச்சரில் காட்டலாம்.
சரிங்க, சரிங்க. ஆட்டோமேட்டிக்கா அது கலக்கிட்டே இருந்துக்கும்.
ஏன்னா நம்ம ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டோம்னா மக்களுக்கு சிரமம் இருக்காது.
ஓகேங்க. அதாங்க, அதாங்க.
சரிங்களா? அக்வா பம்புக்கு பெரிய அளவு ஆமாம் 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 ஈவனாக மல்டிப்ளை ஆகுது.
குயிக்காவும் ரெடி ஆயிரும். ஓகேங்க.
டியூரேஷன் உங்களுக்கு ரொம்ப குறையும்.
அதான், அதான், அதாங்க.
அதாவது இதை கண்டாமினேஷன் ஆகாமல் பாதுகாக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
ஓகே, ஓகேங்க.
சரிங்களா?
சரிங்க. ஆனால் அந்த N W D C multiplication பண்ணதுக்கப்புறங்க பயிர்களுக்கு எப்படி கொடுக்கலாங்க?
அதாவது இது ஸ்ப்ரே பண்ணுறது எப்படின்னா, இதுக்கு வந்து காடா கோமுத்ரா யூஸ் பண்ணிக்கங்க.
சரிங்க.
சரிங்களா?
ஓ!
காடா கோமுத்ரா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்ப்ரேவாக இருந்தாலும் யூஸ் பண்ணுற ஒரு பொருள்.
சரிங்க. சரி.
அது ஒரு ஹண்ட்ரட் லிட்டர், இது ஒரு ஹண்ட்ரட் லிட்டர். ஓகேங்களா? அப்படி ஸ்ப்ரே கொடுங்க.
சரி.
இது என்னென்னா நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணி. சுண்ணாம்புன்னா வீட்டுக்கு அடிக்கிற சுண்ணாம்பு இல்லைங்களா?
சரி.
அது பத்து கிலோ தண்ணி, பத்து லிட்டர் தண்ணியில் அந்த சுண்ணாம்பை ஊற வச்சோம்னா எடுத்து ஒரு மணி நேரம் கழித்து அதை வடித்து தண்ணி மட்டும் ஊற்றினா போதும்.
சரிங்க.
இதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கங்க.
சரி.
இந்த பத்து லிட்டர் தண்ணியை இதில் மிக்ஸ் பண்ணிக்கங்க. அப்புறம் காடோ கோமுத்ரா இது மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஒரு பதினஞ்சு நாள் ப்ரொடெக்டிவ் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இது செடிகளை பாதுகாப்பாக வச்சுக்கும்.
சரிங்க.
இதுலேயே ப்ரோட்டீன் என்சைமும் செடிகளுக்கு தேவை.
அதாங்க.
ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க.
சரிங்களா? அதாவது இப்போ சப்போஸ் இது ஏதாவது சந்தேகம் இருந்தால் N W D C பற்றி நான் சொன்ன விளக்கங்கள் போதுமானதாக இல்லைன்னு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் நேயர்கள் சொல்லுங்கள்.
சரிங்க. சரி.
நான் வந்து உங்களுக்கு சந்தேகத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.